Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் நான்காம் பாகம் ஏழாம் அத்தியாயம் வண்டு ஸ்தோத்திரம். அதில் பிரார்த்தனைஈடேறாமையும்நாஸ்திகமும். ஐகிகமாக நாம் பிரார்த்தனை பண்ணுவதெல்லாம் நமக்கு கிடைத்து விடுகிறதா என்ன? இல்லை. சில பிரார்த்தனை நிறைவேறுகிறது, சில நிறைவேறாமல் போகிறது. ஆனால் நிறைவேறவில்லை என்பதற்காக நாம் பகவானை விட்டு விடுவதில்லை, பக்தியை விட்டு விடுவதில்லை. வேறே பலனுக்காக பக்தி பண்ணினாலும் ஏதோ நாம் செய்கிற துளி துளி பக்தியிலும் அதற்கென்றே ஒரு சுகம் நமக்கு தெரிவதால் நாம் வேண்டிதன் பலன் கிடைக்காவிட்டாலும் பக்தியை விடுவதில்லை. என்னிடமே ரொம்ப பேர் வருகிறார்கள். ஏதோ ஒரு கஷ்டம் தீர வேண்டும், பெண்ணுக்கு கல்யாணம் ஆக வேண்டும், பிள்ளைக்கு வேலை கிடைக்க வேண்டும், வியாதி போக வேண்டும், கேஸ் ஜெயிக்க வேண்டும் என்று இப்படிப்பட்ட பிரார்த்தனைக்காக வருகிறார்கள். எல்லாருக்கும் எல்லா பிரார்த்தனையும் நிறைவேறுகிறதா? இல்லை. ஆனாலும் அதற்காக அவர்களுடைய அபிமானம் போய்விடவில்லை. தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். நாம் பிரார்த்திப்பதெல்லாம் நமக்கு கிடைத்துத்தானாக வேண்டும் என்று எதிர்பார்க்க நமக்கு அருகதை இல்லை என்று உள்ளூர நமக்கே ஏதோ ஒரு தினுசில் தெரிந்திருக்கிறது. அதனால் நம் பிரார்த்தனை நிறைவேறாவிட்டாலும் பகவானை விடுவதில்லை. பிரார்த்தனை நிறைவேறாததற்காக நாஸ்திகர்களாக போகிறவர்கள் ரொம்ப குறைச்சல்தான். அநேகமாக சுவாபிகமாகவே இயற்கையாகவே தான் நாஸ்திகர்கள் அப்படி இருக்கிறார்கள் தவிர பக்தி பண்ணினதால் எதிர்பார்த்த பலன் கிடைக்கவில்லை என்கிற தாபத்தால் நாஸ்திகராவதென்பது ரொம்பவும் அபூர்வம்தான். லௌகீகமான பலனை உத்தேசித்து ஏதோ கொஞ்சம் பக்தி பண்ண ஆரம்பித்து விட்டால் கூட சரி, அது ஒருபோதும் அழிந்து போய்விடுவதில்லை. வளராமல் பக்குவமாகாமல் வேண்டுமானால் போகலாம், ஆனால் அடியோடு இல்லாமல் போய்விடுவதில்லை. இதனால்தான் கிருஷ்ண பரமாத்மா நீ ஞானியாகவோ ஜிஞ்ஞாசியாகவோ இல்லாவிட்டாலும் சரி, ஆர்த்தனாகவோ அர்த்தாத்ரியாகவோ என்னிடம் வருகிறாயா, அதுவும் சரி, ஏதோ காரணத்துக்காக என்னை நம்பி வந்து விட்டாயல்லவா, அதனால் நீயும் பக்தன் தானப்பா என்று பரம கருணையோடு இவர்களையும் பக்தர்களோடு சேர்த்து கொள்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஆத்ம ஸ்ரேயஸுக்கான பிரார்த்தனை.
லௌகிகத்தில் நமக்கு எந்த பிரார்த்தனை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நமக்கு ஒரு குறையும் இல்லை, ஒன்றுக்காகவும் நாம் பிரார்த்திக்க வேண்டியதில்லை என்ற நிறைந்த நிலையை நாம் நிஜமாக அடைகிறவரை ஆத்ம ஸ்ரேயஸுக்கானவற்றை பகவானிடம் பிரார்த்தித்து கொண்டிருந்தால் அப்படி பிரார்த்திப்பதே நமக்கு ஓரளவு தாப சாந்தியாக இருக்கும். நம் ஆத்மாபிவிருத்திக்கு எதெது தேவை என்று பகவானுக்கே தெரியும். நாம் கேட்காமலே அவன் கொடுப்பான் என்பதெல்லாம் வாஸ்தவமானாலும் கூட நம் குறைகளை அவனிடம் நாமே வாய்விட்டு சொல்லிக் கொள்வதில் நமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கத்தான் செய்கிறது. இந்த ரீதியில் நாம் ஆத்ம ஸ்ரேயஸுக்காக என்னென்னவற்றை பிரார்த்திக்க வேண்டும் என்பதை ஆச்சாரியால் சட்பதி முதல் ஸ்லோகத்தில் சொல்கிறார். சுப்பிரமணிய புஜங்கத்தில் நம் ஆச்சாரியால் செந்தில் நாதனுடைய பத்திர விபூதி மகிமையில் சகல வியாதிகளும் தீருவதை பற்றி சொல்லியிருக்கிறார். அங்கே ஆர்த்திக்காக கூட அவரே பக்தி பண்ணி காட்டுகிறார். கனகதாராஸ்தவத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே ஆச்சாரியால் அர்த்தார்த்தியின் வேண்டுதலை கூட ஒப்புக்கொள்கிற மாதிரி மகாலட்சுமியிடம் தத்யாத் திரவிணாம்புதாரம், மேகம் மழையை வர்ஷிக்கிற மாதிரி செல்வதாரையை கொட்டு என்று பிரார்த்திக்கிறார். ஆனால் இந்த சத்பதி ஸ்தோத்திரத்தில் ஆர்த்தனாகவும் அர்த்தார்த்தியாகவும் இல்லாமல் ஞானத்தை விரும்புகிற சாதகனாக ஜிக்ஞாசு எப்படி பிரார்த்தனை பண்ணுவானோ அப்படியே பண்ண சொல்லி கொடுக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஞானத்துக்கும் விஷ்ணு. மகாவிஷ்ணுதான் இந்த லோக வியாபாரத்தை நிர்வாகம் பண்ணும் பரிபாலன மூர்த்தி. அதனால்தான் அவன் தானாகவே தன் உத்தியோகப்படி ஆர்த்தனுக்கும் அர்த்தார்த்திக்கும் அனுகிரகம் பண்ணிவிட்டு போகிறான். ஆனால் அவன் இதற்கு மேல் ஞான வைராகியாதிகளை அனுகிரகிக்க சக்தி இல்லாதவனா என்ன? இல்லை. நாராயணம் பத்மபுவம் என்று பிரம்ம வித்யா ஆச்சாரியர்களிலேயே அத்வைதிகள் அவனைத்தான் முதலாவதாக வைத்து நமஸ்காரம் பண்ணுகிறார்கள். லோக பாலகனே தான் லோக விவகாரமெல்லாம் முடிந்து போகிற தத்துவத்துக்கு முதல் ஆச்சாரியனாக இருக்கிறான். அதனால் அவனிடம் ஞான பிரார்த்தனையும் பண்ணலாம். ஞானம் முக்தி சிவன்தான் தருவான். இந்த லோக விவகாரத்துக்குத்தான் விஷ்ணுவை பிடிக்க வேண்டும் என்று தப்பாக நினைத்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கட்டும் என்று பகவத் பாதால் நினைத்தாரோ என்னமோ. இப்படி தோன்றுகிற மாதிரி ஞான உதயத்துக்கு பூர்வாங்கமான சித்த சுத்திக்கு வேண்டிய விஷயங்களையே இந்த சத்பதி முதல் ஸ்லோகத்தில் பிரார்த்திக்கிறார்.
இகம் பரம், போகம் ஞானம் என்பதில் இரண்டையும் மகாவிஷ்ணு அனுகிரகம் செய்வார் என்று காட்டி குறிப்பாக இந்த ஸ்துதியில் இரண்டாவதையே அவனிடம் கேட்கச் சொல்லிக் கொடுக்கிறார். சட்பதி மட்டுமில்லை, இன்னும் அநேக ஸ்தோத்திரங்களிலும் மகாவிஷ்ணுவை ஆச்சாரியால் ஞான தாதாவாக வைத்தே பிரார்த்திக்கிறார். ஞான வைராகியங்களுக்கு பாடின பஜ கோவிந்த பீதியில் அவர் சொல்லியிருப்பது கோவிந்தனைத்தானே. ஹரிமீடே ஸ்தோத்திரம் என்று அத்வைதமாக பண்ணியிருக்கிறார். அதிலே ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் சம்சார இருட்டை அழிக்கும் ஹரியை ஸ்தோத்திருக்கிறேன், தம் சம்சார துவாந்த விநாசம் ஹரிம் ஈடே என்று முடித்திருக்கிறார். இப்படி அநேகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.